நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய தேர்வு, குறிப்பாக PGTRB எக்ஸாம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி கல்லூரி பேராசிரியர் தேர்வாக இருக்கட்டும், டிஎன்டிஇடி தேர்வாக இருக்கட்டும், ஸோ இதற்கான முழுமையான பாடத்திட்டம் என்பது ஆசிரியருடைய தேர்வு வாரியத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்துல வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ்ல கடந்த இரண்டு நாட்களாக ஒரு சில மாறுதல்கள் செய்யப்பட்டிருந்துச்சு. ஸோ அந்த PGTRB எக்ஸாமிற்கு குறிப்பாக தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருமே புதிய பாடத்திட்டம் வருமோ? ஸோ நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பியிருந்தீங்க. ஸோ இதனை குறித்து ஒரு முழுமையான தகவலை அறிந்து கொண்டு அதற்கு பிறகு ஒரு காணொலி வெளியிடலாம் என்பதற்காக இந்த PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் தெரிந்து கொள்வதற்காக இந்த காணொலியானது உங்களுக்கு பதிவேற்றம் செய்யப்படுது. டிஆர்பியினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்துல சிலபஸ், ஸோ இந்த ஃபோல்டர்ல போனோம்னா கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு சில பகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றம் செய்யப்பட்டிருந்துச்சு. தற்சமயம் எல்லாத்தையுமே சரி பண்ணி உங்களுக்கு பழைய மாதிரி முழுமையாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுல கம்பல்சரி தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்டா இருக்கட்டும், சிஎம்ஆர்எஃப் எலிஜிபிலிட்டி டெஸ்டா இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்கூல் எஜுகேஷனுக்கு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து ஸ்பெஷல் டீச்சர்ஸா இருக்கட்டும், போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்டா இருக்கட்டும், பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர், ஸோ எல்லாத்திற்கான சிலபஸ் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ பழைய மாதிரி உங்களுக்கு இயல்பு நிலைக்கு இந்த வெப்சைட் வந்துருச்சு. ஸோ இந்த மாற்றம் ஒரு சில காரணங்களை நம்மளுக்கு கற்பிக்குது. ஸோ இது ஏன் சொல்லி நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது மிக விரைவில் இதற்கான PGTRB எக்ஸாமிற்கான சிலபஸ் உங்களுக்கு மாற்றம் இருக்கும் என்பதற்கான தகவல்கள் கிடைக்கப்பட்டுள்ளது. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம கூறக்கூடியது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய தகவல் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ் ஓல்டு சிலபஸ், சரிங்களா? அதுதான் ஒவ்வொரு பாடத்திற்குமே நீங்க பார்த்தாலே தெரியும், Tamil, English, mathematics, physics. So இதற்கு ஒவ்வொரு பாடத்திற்கும் எதிரே சிலபஸ் கொடுத்திருக்காங்க. இது ஓல்டு சிலபஸ். ஸோ தற்பொழுது மாற்றி அமைக்கக்கூடிய புதிய சிலபஸ் என்பது இனி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய அதிகாரப்பூர்வமாக ஒரு இரண்டு வார காலங்கள்ல உங்களுக்கு இந்த சிலபஸ் வந்து மாற்றம் இருக்கும் என்பது துறை ரீதியாக கிடைக்கக்கூடிய தகவல். ஆகவே சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தகவலை மெயினா பயன்படுத்திக்கோங்க. PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான சிலபஸ் என்பது எப்படி இருக்கும் நம்ம பல வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியா கொடுத்துருக்கிறோம். ஸோ ஓல்டு சிலபஸோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆட் பண்ணுவாங்கிறதான் தற்பொழுது கிடைக்கப்பட்டுள்ள செய்தி. ஆகவே ஓல்டு சிலபஸை நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் பண்ணிருங்க. ஸோ இரண்டு நாட்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஏற்பட்ட இந்த மாறுதல்களை அடிப்படையாக வைத்து நம்ம துறை ரீதியாக தகவல்கள் பெறுகின்ற பட்சத்திலும் கிடைக்கக்கூடியது. இரண்டு வார காலத்திற்குள் உங்களுக்கு இந்த டிஆர்பியினுடைய அதிகாரப்பூர்வ வெப்சைட்ல உங்களுக்கு இந்த ஓல்டு சிலபஸை எடுத்துட்டு மாற்றி அமைத்த புதிய சிலபஸ் ஆனது உங்களுக்கு இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த புது சிலபஸ் என்பது ஓல்டு சிலபஸை உள்ளடக்கியதாக தான் இருக்கு. இதனுடைய கண்டென்ட் நீங்க பார்ட் ஒன், யூனிட் ஒன்னா இருக்கட்டும், யூனிட் டூ, ஸோ இதை ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா இதனுடைய கண்டென்ட்டோட எக்ஸ்ட்ரா சில கண்டென்ட் உங்களுக்கு ஆட் ஆகுமே தவிர இதுல உள்ள கண்டென்ட் ரிமூவ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்காதுங்கிறதான் தற்போதைய செய்தியாகவும் இருக்குது. ஆகவே உங்களுக்கு இந்த மாறுதல்ல ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக கத்துக்கொள்ளக்கூடிய பகுதி என்ன உங்களுக்கான சிலபஸ் மாற்றம் இருக்குங்கிறதுல நம்ம உறுதியா இருக்கிறோம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா சிலபஸ் இதுல ஆட் பண்ணுவாங்கிறத புரிந்து கொண்டு ஓல்டு சிலபஸை மிக விரைந்து நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு உங்களை தயார் செஞ்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு குறைந்தது இரண்டு மணி நேரம் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு ஏதுவாக உங்களை தயார் செஞ்சுக்கோங்க. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாகவும் பயிற்சிகள், தேர்வுகள் ஒவ்வொன்றா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமான ஆண்டு. ஸோ இந்த ஆண்டை எந்த விதத்திலையும் நம்ம மிஸ் பண்ணிடாம கொண்டு போகணுங்கிறதான் நம்மளுடைய கணக்கு. அதற்கு ஏற்றால் போல அனைவரும் தயாராகி பணி செல்வதற்கான பயிற்சிகளை நம்ம அடுத்து தொடர்ச்சியா கொடுக்க போறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் இருந்தாலும் சரி உங்களுடைய கருத்திற்கும் நமது குழுவை தொடர்பு கொண்டலாம். இந்த சிலபஸை பதிவிறக்கம் செய்து இதை அப்படியே ஓல்ட முத முடிச்சிருங்க. அடுத்து வரக்கூடிய நியூ அப்புறம் நம்ம என்ன செய்யலாம் எதிர்பார்க்கலாம். மிக குறுகிய காலம் தான் நம்மளுக்கும் கொடுப்பாங்கிறதை உணர்ந்து ஒவ்வொரு ஆசிரியர்களுமே ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. மேலும் இதுல ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.